Kalakathin வணக்கங்கள். வடிவேலோட ஒரு திரைப்படத்தில் ரொம்ப அழகான ஒரு காமெடி நாம் பார்த்து ரொம்ப சிரிச்சிருப்போம். அன்னைக்கு நிச்சயமாக இதை பற்றி நம்ம சிந்திச்சிருக்க மாட்டோம், அப்படியே சிரிச்சுட்டு வெளியே வந்திருப்போம். அது என்னென்னா, வடிவேல் வந்து ஒரு காவல் நிலையத்துக்குள்ளால போய் அங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரியை பார்த்து, ஐயா ஐயா என்னோடய கிணற காணோம் அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. கிணற காணோமா? அது என்னடா புதுசாக இருக்குது, கிணற காணோம்னு சொல்லி ஒருத்தன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் வியப்பாக இருப்பாங்க. இல்லை ஐயா, உண்மையிலே என்னோடய கிணறு காணோம், நேற்றுக்கு வரைக்கும் அங்கே தான் இருந்து இன்றைக்கி நான் பார்த்தா அதுக்கு அங்கே காணவே இல்லை அப்படின்னு சொல்கிறோம். அப்பவும் அந்த அதிகாரிகள், என்னடா புதுசு புதுசாக இப்படி சொல்கிறடா, இது என்ன கிணற காணோம் அப்படின்னு யாராவது வந்து கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்களாடா, கிணறு எங்கடா போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வியப்பாக இருந்து அந்த காவல்துறை அதிகாரி அந்த காவல்துறையில் அந்த நிலையத்து காவல் நிலையத்தில் இருக்கிற ஒரு காவலரை அனுப்பி, டேய் கம்ப்ளைண்ட் தான் வந்துருச்சுல, போய் பார்க்க வேண்டிய கடமை நம்மளோடது, நீ போய் பாருடா அப்படின்னு சொல்லுவாங்க. வடிவேலோட அந்த காவல் காவல் ஆய்வாளர் அந்த காவலர் கூட சென்று அவரோட வயல்வெளியில் கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போய் பார்த்தா, இங்கே தான் இருந்த சார் என்னோடய கிணறு, நேற்றுக்கு இங்கே தான் இருந்து, நேற்றுக்கு இதுலேருந்து தான் தண்ணி எடுத்து செடிகளுக்கெல்லாம் விட்டேன், ஆனால் இன்றைக்கி என் கிணறு காணோம் சார். அவர் அப்படியே தலை சுற்றுது, என்னடா கிணறு நேற்றுக்கு இங்கே இருந்து இன்றைக்கி காணலையா, அப்படிலாம் இருக்காதுடா, நீங்கள் ஏதோ தப்பாக சொல்கிற. இல்லை சார், நேற்றுக்கு இங்கே தான் இருந்து, வேணா ஊரில் நாலு பேரை கூப்பிட்டு கேட்டு பாருங்களேன் அப்படி இப்படின்னு சொல்கிறான். அவருக்கு புரியவே இல்லை, ஏதோ பைத்தியம் பிடிக்கிற மாதிரி, இது என்னடா இப்படி? இல்லை சார் இங்கே தான் இருந்து சார், காணலை சார், கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்கிறான். கொஞ்சம் நேரத்தில் அந்த காவல் அந்த காவலர் என்ன பண்ணுவார்னா, அவர் சட்டு பேண்ட், அதாவது காக்கி காக்கி அதாவது காவல் காவலர்கள் போடுகிற காக்கி அந்த ஷர்ட்டையும் பேண்டையும் கழட்டி வச்சுட்டு, நீ இருக்கிற ஊரில் எனக்கு தேவையே இல்லைடா, நான் இங்கே இருக்கவே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுறாரு. நாம் எல்லாம் ரொம்ப கைதட்டி சிரித்தோம், அவ்வளவு காமெடியாக இருந்த அந்த. ஆனால் இன்றைக்கி பார்த்தா அது காமெடி இல்லை, உண்மையிலேயே நம்ம நாட்டில் அதான் நடந்துகிட்ருக்கு. என்ன சொல்கிறீங்கன்னு தானே கேட்குறீங்க. அதான் நம்ம மல்யுத்த வீரர்கள் இருக்கிறாங்கல்ல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம ஜந்தர் மந்தரில் நாற்பது நாளுக்கு மேலே போராடிட்டு இருந்தாங்க. நம்ம நாட்டு மக்களே அவங்களுக்காக குரல் கொடுத்தாங்க. பெரிய பெரிய ஆளுங்க எல்லாருமே குரல் கொடுத்தாங்க. அப்போ கூட நம்ம அரசு, அது ஒரு பாலியல் சீண்டுதல், அது உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். ஒரு பா பிஜேபியோட ஒரு எம்பி, அவர் தான் அந்த மல்யுத்த கழகத்தின் தலைவராக இருந்தார், பிரிஜ்பூஷன். எல்லாருக்குமே தெரியும் அந்த பேர், மறந்துட முடியாது. அது பெரிய அளவில் பிரச்சனையாகி உலக அளவில் போய் உலக குத் மல்யுத்த அந்த கழகத்திலேருந்து இந்தியாவை விலக்கிட்டாங்க. எவ்வளோ சொல்லியும் கேட்காம, எவ்வளோ போராட்டங்கள் நடந்து கேட்காம, கடைசியில் நாம் வந்து உலக மல்யுத்த கழகத்திலேருந்து நம்மளை நீக்கி வச்சுட்டாங்க. அதுக்காக எவ்வளவோ போராடினாங்க. அந்த நம்ம ஒலிம்பிக்கில் போ ஒலிம்பிக்கில் மெடல் வாங்கி தந்த அந்த பெண்கள் தங்களுக்கு பாலியல் துன்புறுத்தல் இந்த இவர் வழியாக நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு குற்றத்தை, அந்த அவருடைய அந்த குறையை சொல்லி அவர்கள் எத்தனையோ முறை போராடியும் எதுவும் வரவில்லை. எந்த விதமான ஒரு கேள்வியோ எதுவும் கேட்கப்படாமல் அவரே அதில் தொடர்ந்தபோது இவர்கள் வெளியுலகில் வந்து அமர்ந்து போராடி இந்தியாவின் கவனத்தை மட்டுமல்ல உலகத்தின் கவனத்தையே ஈர்த்தார்கள். இப்படிப்பட்ட ஒருத்தர் இரண்டு நாட்களுக்கு முன்னால் நடந்து முடிந்த மல்யுத்த கழக தேர்தலில் பிரிஜ்பூஷனின் ஒரு உதவியாளராக, மிகவும் நெருங்கிய உதவியாளராக இருந்தவர் மீண்டும் அதன் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். பதினைந்து பேர் தேர்ந்தெடுக்க வேண்டிய தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய இடத்தில் பதிமூன்று பேர் அவருடைய உறவினர்களும் அவருக்கு நெருங்கியவர்களும் அதில் வெற்றி பெறுகின்றார்கள். இரண்டு பேர் மட்டும் எதிரணியிலிருந்து வெற்றி பெறுகின்றார்கள். இந்த நிகழ்வு நடந்து முடிந்த மறு நிமிடமே சாட்சி மாலிக் தன்னுடைய காலணிகளை கழட்டி மேசையில் மீது வைத்து, இந்த மல்யுத்த போட்டியிலிருந்தே நான் விலகிக் கொள்கிறேன், எனக்கு இது தேவையே இல்லை என்று அவர் அதை விட்டுவிட்டு சென்றிருக்கின்றார். கண்ணீர் மல்க அவர் அந்த இடத்தை விட்டு நகர்ந்திருக்கின்றார். இனி இந்த மல்யுத்த போட்டியிலேயே நான் இருக்க மாட்டேன், எனக்கு அது தேவையே இல்லை, இப்படிப்பட்ட ஒரு இடத்தில், நீதி இல்லாத ஒரு இடத்தில் நாம் ஏன் இதற்கு இருக்க வேண்டும் என்ற ஒரு மனநிலையின் மனதிற்குள்ளால் இருந்த வேதனைகளை அனைத்தையும் கண்ணீராக அங்கு கொட்டி அவர் அதை விட்டு விலகி செல்கின் சென்றிருக்கின்றார். எவ்வளவு சிறப்பான பாரதம் இந்தியா, பெருமை கொள்ள வேண்டும். அரசியலில் ஆனாலும் சரி, இது போன்ற இடங்களில் ஆனாலும் சரி, பெண்கள் எவ்வளவு கேவலமாக நடத்தப்பட்டாலும் இன்று அதை கேட்பதற்கோ அவர்களுக்கான பதில்களை கொடுப்பதற்கோ ஆளும் ஒன்றிய அரசு இருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. அவர்களுக்கு அதை பற்றிய எந்த கவலையும் இல்லை. ஏனென்றால் அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே அப்படித்தான் இருக்கின்றது. ஸ்ரீநகரில் நாம் பார்த்தோம், ஒரு சிறு குழந்தையை கெடுத்தவர்கள் சிறையிலிருந்து வெளிவந்தபோது மாலை போட்டு அவர்களை வரவேற்றது, அவர்களுக்காக போராடியது. பாரதிய ஜனதா கொடியோடு தேசிய கொடியை இணைத்து அவர்கள் போராடினார்கள் அந்த கேடுகட்டவனை விடுதலை செய்வதற்காக. அதுவும் ஒரு பாஜகவை சார்ந்தவன். இப்படி எங்கு எந்த இடத்தில் அதே இதே செய்தியை நாம் சொல்லும்போது குஜராத் மாநிலத்தில் அந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை தொடர்ந்து நடந்த சம்பவங்களில் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்த பெண்ணை கற்ப அந்த உடலுறவு வன்புணர்வு செய்து அவளுடைய வயிறை கீறி அந்த குழந்தையை எடுத்து அடித்து கொலை செய்து அவருடைய குடும்பத்தில் இருந்தவர்களை அத்தனை பேரும் கொலை செய்த பதினைந்து நபர்களை பதினொன்று நபர்களை நாம் சமீபத்தில் தான் பார்த்தோம், விடுதலை செய்தார்கள். அவர்களை கொண்டாடி வரவேற்றது பாஜக. இப்படி நம்முடைய நாட்டில் எந்த இடத்தில் பார்த்தாலும் இவர்களுடைய பெண்கள் மீதான வன்புணர்வு, பெண்கள் மீதான அத்துமீறல் ஒவ்வொரு இடங்களிலும் மேடை மேடை மேடையாக நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றோம். இவர்கள் அத்துமீறல் என்னெல்லாம் செய்கிறார்கள் என்பதையெல்லாம். இவர்கள் பெண்களுக்கு பாதுகாப்பு. சமீபத்தில் நான் இரண்டு நாட்களுக்கு முன்னால் நாடாளுமன்றத்தில் நம் நம்முடைய நாடாளுமன்ற எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அத்தனை பேரையும் வெளியேற்றி இந்தியாவிற்கு மிகவும் முக்கியமான கிரிமினல் சட்டத்திட்டங்களை மாற்றி, முற்றிலுமாக மாற்றி புதிதாக மூன்று சட்டத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார் அமித்ஷா அவர்கள். அன்று அவர் என்ன சொல்கின்றார் என்றால், பெண்களுக்கு பாதுகாப்பு மிக அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்று நாம் சொல்கின்றார். இதே அவர் சொல்லிக் கொண்டிருக்கின்ற வேளையில் நடந்த தேர்தலில் பாலியல் துன்புறுத்தல் செய்தவர்களுக்கு உறவினர்களும் ஆதரவாளர்களும் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். இதற்கு பின்னால் சென்று நீங்கள் பாருங்கள், மோடி அவர்கள் எதை பேசுகின்றாரோ அவர் பேசிக்கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் அதற்கு நேர் எதிர்வினைகள் நம்முடைய நாட்டில் பல இடங்களில் நடந்து கொண்டுதான் இருக்கும். அதை யாரும் கவனித்ததில்லை. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை அவர் பேசுகிறாரோ அதே வேளையில் நாட்டின் பல இடங்களில் பாஜக காரர்கள் அல்லது ஆர்எஸ்எஸ்ஸை சார்ந்தவர்கள் அல்லது இதை போன்ற இயக்கங்களை சார்ந்தவர்களால் அந்த பிரச்சனைகள் உருவாக்கிவிடப்பட்டு கொண்டே இருக்கும். இது வழக்கமாக இருக்கின்றது. இன்று இருக்கின்ற உண்மையிலேயே பார்த்தால் நம்ம நாட்டில் ஒரு அரசியல்வாதியாகவோ இல்லது ஒரு இப்படிப்பட்ட ஒரு ஒரு அமைப்பின் தலைவராக வேண்டுமென்றால் இன்று குறைந்தபட்ச தகுதியாக பார்ப்பது பலாத்காரம், கற்பழிப்பு, கொள்ளை, கொலை, சாராய விற்பனை, கஞ்சா விற்பனை, இப்படி செய்கின்றவர்கள் தான் இன்று கிரிமினல்கள் தான் நம் நாட்டின் ஆளுமைகளை வந்து அலங்கரித்து கொண்டு நம்ம நாட்டை சிதைத்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லா விதத்திலும் அவர்கள் நம்மளுடைய நாட்டை சிதைத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையை நோக்கி நம்முடைய நாட்டை நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த நாட்டை நகர்த்தி கொண்டிருக்க காரணமாக இருக்கின்றது தான் எல்லா வீடியோவிலும் சொல்வதைப் போன்று மதம் என்ற ஒன்றை வைத்துக்கொண்டு மக்களை அடி முட்டாளாக இவர்கள் வைத்துக்கொண்டு இப்படிப்பட்ட எல்லா விதமான அத்துமீறல்களையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய பேச்சுக்கள், இதற்கு முன்னால் ஒரு பாஜகவை சார்ந்த ஒருவர் என்ன, இஸ்லாமிய பெண்களை நீங்கள் பாலியல் வன்புணர்வு செய்துவிட்டு பாருங்கள், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது என்றெல்லாம் இப்படியே இவர்கள் சொல்லியும் செயலிலும் ஈடுபட்டு அவர்களுடைய தங்களுடைய பெண்களுக்கு பெண்கள் மீதான வெறுப்பை இப்படியே சொல்லி செய்து கொண்டிருப்பார்கள். ஒரு பக்கத்தில் ஒரு கூட்டம் இப்படி செய்து கொண்டிருக்கும் போது மோடி போன்ற தலைவர்கள் அங்கங்காக சென்று பெண்களுக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிறோம், உலக அளவிலே நாங்கள் தான் மிக அளவில் பாதுகாப்பை கொடுக்கின்றோம், பெண்களை பற்றியே பேசிக்கொண்டிருப்பார். எப்படி தமிழை பற்றி பேசிக்கொண்டிருப்பாரோ, எங்கு சென்றாலும் தமிழை பேசுவாரோ, அதே போன்று பெண்களின் பாதுகாப்பு, பெண்கள் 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 என்றே பேசிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் அதே அவர்களுக்கு வாக்களிக்கின்ற மக்களில் இருபத்தைந்து சதவீதம் பேர் நிரந்தரமாக அவர்களுக்கு வாக்களிக்கின்றவர்கள். அவருடைய மனைவியை அவர் எங்கு வைத்திருக்கின்றார், எப்படி அவர் பாதுகாக்கின்றார் என்பதை பற்றி சிந்திப்பதே இல்லை. ஆனால் பிறர் பெண்களின் உரிமைகளை பற்றி இவர் பேசிக்கொண்டு நடப்பதையெல்லாம் பெண்கள் கூட ஏற்றுக்கொண்டு ஏமாந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. உண்மைகளை போன்று பேசி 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 பொய்களை நூறு தடவை பேசி அதை ஒரு உண்மையாக மக்கள் முன்னால் கொண்டு செல்வதில் மிகப்பெரிய வித்தகர்களாக இவர்கள் இருக்கின்றார்கள். இவர்களுடைய எந்த தலைவர் பேசினாலும் ஒரே போன்று தான் பேசுவார்கள், ஒரே விளக்கத்தை தான் அவர்கள் எடுப்பார்கள். அதனுடைய எதிர் திசையில் அதை சிந்திப்பதற்கான எந்த விதமான மன எண்ணங்களோ மன ஓட்டங்களோ இவர்களுக்கு இருப்பதில்லை. அவர்கள் சொல்கின்றார்கள், நாங்கள் எங் சொல்வதைப் போன்றுதான் எல்லோரும் ஒன்றாக இருக்கிறார், ஒன்றாகத்தான் இருக்கிறார்கள், அவர்கள் எல்லோரும் அப்படித்தான் இருக்கின்றார்கள். அவர்களுடைய சிந்தனைகள் செயல்கள் எல்லாம் ஒன்றாகத்தான் இருக்கின்றது. இப்படித்தான் எல்லா இடங்களிலும் எல்லா இடங்களையும் அவர்கள் அபகரித்து விட்டார்கள். நம்முடைய தேசம் ஆபத்தான ஒரு பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இவர்கள் நம்முடைய தேசத்தை சிதைத்து கொண்டிருக்கும் போது நம்முடைய தேசம் மிகப்பெரிய அளவிற்கு உயர்ந்து கொண்டிருக்கின்றது. அதை பேசுவதற்காக சில அறிவற்ற அறிவுஜீவிகளை இவர்கள் வைத்திருக்கின்றார்கள்.
நாட்டின் பிரச்சனைகளை பற்றி பேசாமல் நம்முடைய நாடு பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கின்றது, உலகத்திற்கே பதில் சொல்லக்கூடிய உலகமே நம்முடைய நம்முடைய நம்ம நாம் சொல்வதை கேட்கக்கூடிய அளவிற்கு மாறிக்கொண்டிருக்கின்றது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பார்கள் அறிவு ஜீவிகள் என்று சொல்கின்ற இதே கூத்தாடிகள். இதில் படித்தவர்கள், மெத்த படித்தவர்கள் கூட இவர்கள் பின்னால் வாலாட்டி கொண்டு இப்படியே அலைகின்றார்கள். இவர்கள் எல்லோருமே படித்தவர்கள் என்றோ படிக்காதவர்கள் என்றோ அனைவரும் ஒரே சிந்தனையில் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் என்றுதான் சொல்ல வேண்டும். நீங்கள் இந்தியாவின் தலைமை பீடத்தை அல அலங்கரித்து கொண்டிருக்கின்ற பிரதமர் முதல் அதற்கு பின்னால் கொண்ட ஒவ்வொருவருடைய சரித்திரங்களை நீங்கள் படித்து பாருங்கள். என்னெல்லாம் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் நடத்தி இருக்கின்றார்கள், அவருடைய என்னெல்லாம் கொடுமைகள் செய்திருக்கின்றார்கள். எல்லோரும் அப்படித்தான் வருகின்றார்கள். அவர்கள் பின்னால் வருகின்றவர்கள் கூட அப்படித்தான் எடுக்கப்படுகின்றார்கள். தேர்தல் கமிஷனை தேர்வு செய்ய தேர்தல் கமிஷனரை தேர்வு செய்யும் இடத்திலே இடத்தில் கூட எப்படிப்பட்ட ஒரு தேர்வு முறையை வைத்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். அந்த மசோதா பாசாக்கப்பட்டு விட்டது இரண்டு நாட்களுக்கு முன்னால். பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், இன்னொரு கேபினெட் அமைச்சர், அந்த இடத்தில் நீதிபதி, தலைமை நீதிபதி என்று இருந்ததை அவரை தூக்கிவிட்டு கேபினெட் அமைச்சர் என்று வைத்திருக்கிறார். அதாவது மூன்றில் இருவர் எதை சொல்கின்றார்களோ அதுதான் நடக்கும், அதுதான் நடக்க வேண்டும், அது அப்படிதான் அவர்கள் நினைக்கின்றார்கள். நாளை இந்த தேர்தல் கமிஷனுடைய தலைவராக சம்பத் சம்பித் பாத்ரா நிச்சயமாக வந்தாலும் வரலாம், யாரும் கேட்க முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் இந்தியா கூட்டணி எத்தனை முயற்சிகள் எடுத்தாலும் இவர்கள்தான் வெல்வார்கள். அதற்கான எல்லாவற்றையும் அவர்கள் செய்துவிட்டார்கள். இதை யாரும் தடுக்க முடியாது. மக்கள் ஆதரவு இருக்கிறதோ இல்லையோ, நிச்சயமாக இவர்கள் ஜெயிப்பார்கள். அதற்கான ஒவ்வொன்றையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கின்ற எல்லா தலைவர்களையும், எதிர்க்கட்சி தலைவர்களையும் இந்த தேர்தலுக்கு முன்னால் அவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் நிச்சயமாக தண்டிக்கப் போகின்றார்கள். அவர்களை, அந்த கூட்டணியை சிதைக்கப் போகின்றார்கள். இதுதான் நடக்கப் போகின்றது. நிச்சயமாக இதுதான் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அவர்கள் உருவாக்கி இந்த நாட்டில் மீண்டும் அவர்களுக்கு அதிகாரம் இல்லாமல் இனி அவர்கள் இருக்க முடியாது. அந்த ஒரு சூழ்நிலையை அவர்கள் கொண்டு வருவார்கள். அந்த அதிகார இந்த நாட்டில் ஒரு மாற்றம் எப்போது ஏற்படும் என்றால் நிச்சயமாக இவர்களுக்கு எதிராக ஒரு புரட்சி வெடிக்கத்தான் செய்யும். அன்று இவர்கள் இன்று பக்கத்து நாடான ஸ்ரீலங்காவில் என்ன நடந்ததோ அந்த நிலை இவர்களுக்கு வரும், நிச்சயமாக வரும். நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். நிச்சயமாக இவர்கள் அப்படிப்பட்ட ஒரு இழிநிலைக்கு நம்முடைய நாட்டை அழைத்து வழிநடத்தி செல்கின்றார்கள். நம்முடைய ஊடகங்கள் எழுபது சதவீதத்திற்கும் அதிகமான ஊடகங்கள் கார்ப்பரேட்களின் கைகள் இருக்கின்றது. கோதி மீடியா என்று சொல்கிறார்களே, அது போன்றுதான் எல்லாம் அவர்கள் கையில் இருக்கின்றது. எல்லா ஊடகங்களையும் அவர்கள் வாங்கிவிட்டார்கள்.
மிக முக்கியமாக பேசப்பட வேண்டிய எந்த விஷயத்தை பற்றி எந்த ஊடகங்களும் பேசுவதில்லை. பத்திரிகைகளானாலும் சரி, நூற்றி ஐம்பத்தி ஒன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெளியேற்றப்பட்டதை பற்றி எந்த ஊடகங்களும் பேசவில்லை. ஆனால் ஒரு மிமிக்ரி செய்ததை பற்றி ஊடகங்கள் விவாதித்துக் கொண்டிருக்கின்றன, பேசிக்கொண்டிருக்கின்றன. எவ்வளவு கேவலமான நிலையை நோக்கி நம் நாட்டை நகர்த்தி கொண்டிருக்கின்றோம். பேசப்பட வேண்டிய எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றன, எல்லாம் மறைக்கப்படுகின்றன. எல்லாம் அவர்கள் நிச்சயம் இந்த என்ன மசோதாக்களை அவர்கள் பாஸ் பாராளுமன்றத்தில் எடுக்க வேண்டுமோ அந்த பாராளுமன்றத்தில் எதிர்ப்பில்லாமல் மக்கள் அறிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அந்த மூன்று மசோதாக்களையும் கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே அதற்கு முன்னால் நூற்றி நாற்பத்தி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாடாளுமன்றத்திலிருந்து வெளியேற்றிவிட்டார்கள். காரணம், இது நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்படாமல் கொண்டு வரப்பட வேண்டும், மக்கள் இதை பற்றி அறிந்து கொள்ள முடியாமல் இருக்க வேண்டும். மிக கொடுமையான ஒரு சட்டங்களை இவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதாவது ஒரு காவலர் யாரை நினைத்தாலும் எப்படி யாரை நினைத்தாலும் கைது செய்து கொள்ளலாம், அவர்களை தொண்ணூறு நாட்கள் காவலில் வைத்துக் கொள்ளலாம். பதினைந்து நாட்கள் என்றிருந்த இடத்தில் அதை தொண்ணூறு நாட்களாக மாற்றி இருக்கின்றார்கள். காவலர் நினைத்தால் கைவிலங்கு போட்டு அவர்களை அழைத்துச் செல்லலாம், அது யாரானாலும் அழைத்துச் செல்லலாம். அப்படிப்பட்ட மிகவும் கொடுமையான சட்டங்களை எந்த ஒரு விவாதங்களும் இல்லாமல் அவர்கள் நமது நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றி இருக்கின்றார்கள். அதை நீங்கள் முழுமையாக அதை படிக்க முடிந்தால் எடுத்து படித்து பாருங்கள். அதன் ஒவ்வொரு பகுதியையும் சரியாக ஆராய்ந்து பார்த்தால் புரியும். நமது நாட்டை எந்த இடத்தில் கொண்டு வைத்து நிறுத்தி இருக்கின்றார்கள் என்பது உங்களுக்கு புரியும். படித்து பாருங்கள். அவ்வளவு கேவலமான ஒரு எண்ணத்தோடு அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த செயல்பாட்டை வெற்றியாக்கத்தான் இந்த நூற்றி நாற்பத்தி ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை வெளியேற்றி இருக்கின்றார்கள். விவாதம் இல்லாமல் ஒரு மிகவும் முக்கியமான ஒரு சட்டத்தை முற்றிலுமாக மாற்றி புதிய சட்டம் கொண்டு வரும்போது விவாதம் இல்லாமல் அதை கொண்டு வர வேண்டும் என்று திட்டம் போட்டே செய்திருக்கின்றார்கள். அதற்காக அவர்கள் நடத்திய நாடகம்தான் அந்த புகைக்குண்டு. அதற்காக அவர்கள் நடத்திய நாடகம்தான் அந்த புகைக்குண்டு. இவெல்லாமே அவர்கள் திட்டம் போட்டு செய்கின்றார்கள். நம்முடைய நாட்டின் எதிர்காலம் சின்ன பின்னமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. புரிந்து கொள்ளுங்கள். பெண்களை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறவர்கள் நாட்டில் பெண்களை பற்றி எல்லா இடங்களிலும் பெண்களை கூ அழைத்து வைத்து கொண்டு பெரிய லெக்சர்கள், பெரிய பேச்சுக்களை பேசுவார் நம்முடைய இந்திய பிரதமர். அந்த நாட்டில் பாலியல் வன்முறை செய்தார் என்று சொல்லப்படுகின்ற அவருடைய உதவியாளர் என்று தலைவராக மீண்டும் கொண்டு வரப்பட்டிருக்கின்றார். அவரை சார்ந்தவர்கள் என்று வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக அதற்குள்ளால் சூழ்ச்சி இவர்கள் செய்திருக்கின்றார்கள். இதே பிரிட்ஜ் பூஷனைத்தான் மத்திய பிரதேசத்தின் தேர்தல் பார்வையாளராக இவர்கள் நியமித்திருந்தார்கள்.
அவர்கள் விடப்போவதில்லை. அவர்கள் எப்படியானாலும் அவர்களுக்கு அந்த கிரிமினல்களோடு உள்ள அந்த தொடர்புகள், அதை வைத்துக்கொண்டு மக்களை பயப்படுத்தி மக்களை பயப்படுத்தியே அவர்கள் வெற்றி பெற்று கொண்டிருக்கின்றார்கள். இல்லை என்றால் இந்த மதம் இவற்றை வைத்துக்கொண்டே மக்களை இவர்கள் சூழ்ச்சி செய்து வெற்றி கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் இதை புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றார்கள், முட்டாள்களாக இருந்து ஏமாந்து கொண்டிருக்கின்றார்கள். இதிலிருந்து நமது நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அறிவார்ந்த மக்கள் அவர்கள் கொண்டு வருகின்ற சட்டங்களை முற்றிலுமாக படித்து பார்க்க வேண்டும். அது கல்வி சட்டங்களானாலும் சரி, காவல் சட்டங்களானாலும் சரி, எதுவானாலும் சரி, அதை நிச்சயமாக முழுவதும் முழுவதுமாக நீங்கள் படித்து கொள்ள வேண்டும், படித்து பார்க்க வேண்டும். அதற்கு பிறகு நீங்கள் அதை அதை பற்றிய வாதங்களை நடத்தி இது கொண்டு வந்தது எதற்காக, ஏன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி சனாதனத்தை பற்றி தமிழ்நாட்டில் நம்முடைய அமைச்சர் பேசினார் என்று வட இந்திய மாநிலங்கள் மிக கேவலமாக இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்துக்களை கொலை செய்வதற்காக இவர்கள் திட்டம் போடுகின்றார்கள், இந்துக்களை அழிப்பதற்காக திட்டம் போடுகின்றார்கள். அதே இந்துக்களுக்கு சவால் விட்டு கேட்கின்றேன், சனாதனத்தை முற்றிலுமாக படித்த ஒரு சதவீதம் இந்துக்கள் இந்தியாவில் இருக்கிறார்களா என்று. நிச்சயமாக இருக்க மாட்டார்கள். ஒரு சதவீதம் கூட இருக்க மாட்டார்கள். சனாதனம் என்ன என்று தெரிந்தவர்கள். அவர்களிடம் கேட்டால் அது மாற்றக்கூடாது என்கிறார். மாற்றக்கூடாது, ஒழிக்கப்பட வேண்டும். எல்லாம் மாற்றம் ஒன்றே மாறாதது. ஆனால் இவர்கள் சொல்வார்கள் அது மாற்ற முடியாதது, மா சனாதனம் என்றால் மாற்ற முடியாதது, அது மாறக்கூடாதது என்று. மாறக்கூடாது. அதை படித்து பாருங்கள். நீங்கள் இந்துக்களை அந்த சனாதனத்தை தர்மங்களை இந்த புத்தகத்தை எடுத்து படித்து பாருங்கள், உங்களுக்கு புரியும் அதில் என்ன எழுதப்பட்டிருக்கின்றது. இரண்டு சதவீதம் இந்துக்கள் மற்றவர்களை அடிமைப்படுத்தும் அதே முயற்சியில் தான் அந்த புத்தகத்தின் பகுதிகள் இருக்கின்றன. நீங்கள் எடுத்து படித்து பாருங்கள். இப்போதும் உறுதியாக சொல்கிறேன், ஒரு சதவீதம் இந்துக்கள் கூட சனாதனம் என்ன என்பதை படித்ததே இல்லை. இவர்கள் சொல்கின்ற அந்த இரண்டு சதவீதத்தில் இருக்கிறவர்கள் சொல்கின்ற இந்து மதத்தை அழிக்கின்றார்கள், கொலை செய்ய பார்க்கின்றார்கள், இந்துக்களை அழிக்க பார்க்கின்றார்கள், எல்லாமே இவர்களுடைய வெட்டு கூச்சு அதற்குள்ளால் இருக்கின்றதே அவர்கள் மாற்ற முடியாது என்று சொல்கிறார்கள் என்றால் அது நிச்சயமாக அது என்றானாலும் ஒரு நாள் நிச்சயமாக அது பழைய, அதாவது ஒன்றாம் நூற்றாண்டு இரண்டாம் நூற்றாண்டு என்று சொல்ல முடியாது, அதற்கு இடைப்பட்ட காலத்தில் இருந்த அந்த அடிமைத்தனம் மீண்டும் நமது நாட்டில் வரும். அதை கொண்டு வருவதற்காகத்தான் இவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு முன்னால் அதற்கு எதிர் திசையில் இருக்கின்ற அத்தனை பேரையும் அவர்கள் அழிப்பார்கள். அழித்துவிட்டு இறுதியில் அவர்கள்தான் இந்த நாட்டின் இப்போது இப்போதும் அவர்கள்தான் ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் முற்றிலுமாக ஆள வேண்டுமென்றால் எதிர் திசையில் இருக்கின்ற அத்தனை பேரையும் அழிக்க வேண்டும். அதுதான் நிறைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் போகின்ற இடங்களெல்லாம் அர்பன் நக்சல்கள் என்று சொல்வார், போராடுபவர்களை தீவிரவாதிகள் என்று சொல்வார்கள், அர்பன் நக்சல்கள் என்று சொல்வார்கள், நக்சலைட்டுகள் என்று சொல்வார்கள், கம்யூனிஸ்டுகள் என்று சொல்வார்கள். இப்படியே கேவலப்படுத்தி கொண்டிருப்பார். கேவலப்படுத்தி அவர்களை மக்களிலிருந்து எல்லோரையும் மாற்றி நிறுத்த வேண்டும். இவர்கள் அழிக்கப்பட்டு விட்டால் நாளை கேள்வி கேட்பதற்காக யாருமே இருக்க மாட்டார்கள். இப்போது நாடாளுமன்றத்தில் என்ன நடந்ததோ அதுதான் நாளையும் நடக்கும்.
இந்த அடிமைத்தனத்தில் உங்களை அழைத்துச் செல்வதற்காக அவர்கள் திட்டம் போட்டிருக்கின்றார்கள். இந்த நாட்டை சிதைத்து கொண்டிருக்கின்றார்கள். அதை புரிந்து கொள்ளுங்கள். புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இந்து தர்மமானாலும் சரி, எந்த சட்டங்களானாலும் சரி, கற்றவர்கள் அதை படியுங்கள். படித்தவர்கள் அதை மக்களுக்கு சொல்லுங்கள். அந்த தர்மத்தில் இப்படித்தான் இருக்கின்றது என்று படித்தவர்கள் சொல்லுங்கள். சொல்லும்போதுதான் மதத்தை பற்றியும், மதம் நிச்சயமாக எந்த ஒரு மனிதனையும் சரியான பாதைக்கு இந்த மதங்கள் அழைத்து செல்வதாக தோன்றவே இல்லை. எல்லாமே அது வியாபாரம், கார்ப்பரேட் வியாபாரமாக மாறிவிட்டது. எல்லா மதங்களும் அப்படித்தான் இருக்கின்றன. பக்தி என்ற பெயரில் மனிதர்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கின்றார்கள், பயப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். கிறிஸ்தவமானாலும் சரி, இந்துவானாலும் சரி, இஸ்லாமியனானாலும் சரி, பழமை மதத்தை வைத்துக்கொண்டு பக்தி என்ற பெயரில் மக்களை பயப்படுத்தி பயப்படுத்தி அதற்குள்ளால் இருக்க வைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு முறைகளையும் கொண்டு வந்து அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. புரிந்து கொள்ளுங்கள், கற்று தெளியுங்கள். உலகத்திலே மதங்களை வெறுக்கின்ற கடவுள் வெறுப்பு கொள்கையுடைய நாடுகள்தான் மகிழ்ச்சியான நாடுகளில் முதல் மூன்று இடங்களில் இருக்கின்றன. அவர்களிடம் அந்த வேற்றுமை இல்லை. அவரவர் காரியங்களை அவர்கள் பார்த்து கொள்கின்றார்கள். இதை பற்றிய தேவைகளை அவருக்கு இருப்பதில்லை. மதத்தை பற்றி, கடவுளை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பதற்கான நேரமே அவர்கள் ஒதுக்குவதில்லை. இங்கு அதை வைத்து கொண்டே அரசியல் நடத்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். புரிந்து கொள்ளுங்கள். நாளைய நம்முடைய இந்தியா இப்போது இருக்கின்ற அதே ஜனநாயகத்தை மக்களுக்கு உரிமைகளோடு, மக்கள் போராடும் உரிமைகளோடு இருக்க இருந்தால்தான் நிச்சயமாக ஒரு நாடு, விவாதம் இல்லாத நாடு நிச்சயமாக அழிவை நோக்கி செல்லும். எல்லா திட்டங்களானாலும் சரி, அனைத்தும் விவாதிக்கப்பட வேண்டும். அப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற ஜனநாயகம்தான் வளரும். அந்த ஜனநாயகம் வளர வேண்டுமென்றால் மக்கள் அனைத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டவர்கள் புரியாதவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அது மதத்திற்குள்ளானாலும் சரி, நம்முடைய சமூக வாழ்வுக்குள்ளானாலும் சரி, தெரியாததை தெரிந்தவர்கள் உண்மையாக சொல்ல வேண்டும். இப்போதும் சொல்கிறேன், சனாதனத்தை பற்றி தெரிந்தவர்கள் இந்துக்களில் ஒரு சதவீதம் கூட இல்லை. இல்லாததால் தான் இவர்கள் அதை சொல்லி இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். புரிந்து கொள்ளுங்கள், நம்முடைய நாடு ஒரு ஜனநாயக நாடு, பெருமைமிக்க நாடு. உலகிலேயே நம்முடைய உறவு முறைகள், நம்முடைய பெருமைகள் மிக புனிதமானவை. ஆனால் அவற்றை நாம் சிதைத்து கொண்டிருக்கின்றோம். சிதைத்து கொண்டு ஒரு பழமைவாதத்தை நோக்கி நமது நாட்டை நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அடிமைத்தனத்தை நோக்கி நமது நாட்டை நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். புரிந்து கொள்ளுங்கள், சரியான ஒரு பாதையை நோக்கி நம்முடைய நாட்டை நகர்த்தக்கூடிய நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுப்போம். நமது நாட்டை அழிவிலிருந்து மீட்போம்.